விருச்சிக ராசி நேயர்களுக்கு சனி பகவானானவர் அர்த்தாஷ்டமம் அப்படின்னு சொல்லுகிறார். அர்த்தம்னா பாதி, அஷ்டம்னா எட்டு இல்லையா? எட்டுல பாதி என்ன? நான்கு. இந்த ஓடு ஆப்டவனுக்கு அஷ்டமத்துல சனின்னு சொன்னோம் இல்லையா? எட்டுல எட்டாவது ஸ்தானத்துல ஆஹ் இத்தனை எட்டாவது ஸ்தானத்துக்கு என்னென்ன பலன்கள் கொடுக்கிறாரோ அதற்கு பாதி விதமான பலன்களை அர்த்தாஷ்டமத்தில் கொடுப்பார். சனி பகவான் எட்டுல வந்தாரு அப்படின்னு சொன்னா காரிய தடை, முன்னேற்ற தடை, தொழில குறைவு, ஆஹ் மனசந்தலம், கடன், ஜாதி, எதிரி, இதனால சிரமப்படணும் அப்படிங்கிறது நியதி இல்லையா? அதுக்கு உண்டான பலன்களையும் நாம் முன்னாலவே தெரிவிச்சோம். அதே மாதிரி அதுல பாதி பலன்களை, பாதி நன்மை பாதி தீமையை இறைவன் கொடுப்பார். ஆக அதற்கு உண்டான வழிபாட்டுக்கு ஏத்த மாதிரி நீங்க ஆஹ் வழிபாடுகள் சேவிச்சு இறைவனுடைய அருளோட உங்களுக்கு வரக்கூடிய கெடு பலன்கள்லேருந்து நீங்க பாது உங்களை பாதுகாத்து உங்களுடைய வாழ்க்கையில அடுத்த நிலைக்கு செல்லலாம் அப்படிங்கிறத தெரிவிச்சுண்டு, இப்ப விருச்சிக ராசிக்கு என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா சனி பகவான் இப்ப என்ன பண்ண போறாரு அப்படின்னு சொன்னா காரிய தடை, முதல்ல காரிய தடை கொடுப்பார். நீங்க நினைக்கக்கூடியது ஆஹ் எந்த விதமான காரியங்களையும் சுவாமி நல்ல விதமா கை கூட்டி தரமாட்டார். கை கூட்டி தருவார். என்னன்னா ஒரு முறைக்கு பதினோரு முறை முயற்சி பண்ணாதான் அந்த காரியத்தை நல்ல விதமா கை கூட்டி தருவார். பொருளாதார தடை, பொருளாதாரத்துக்கு நீங்க ஒருத்தட்ட இப்போ ஒரு வேலையை செய்து கொடுக்குறீங்க, தொழில் பண்றவங்களுக்கு ஒரு வேலையை முடிச்சு கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்னா ஒரு பத்தாயிரம் ரூபாய் அதுக்கு பேசிருக்கீங்க அப்படின்னு சொன்னா முதல்ல அட்வான்ஸா ஐந்தாயிரம் ரூபாய் வாங்கி கொடுத்துருவீங்க, கொடுத்துருப்பாங்க. மீதமுள்ள உங்களுக்கு அந்த மீதமுள்ள தொகையை வேலையை முடிச்சதுக்கு அப்புறம் தரேன்னு சொல்லுவாங்க. ஆனா உங்களை தொடர்ச்சியா ஒரு ஐந்து முறை ஆயிரம் ஆயிரம் ரூபாய் என் கையில இப்ப இதான்ப்பா இருக்கு, ஆயிரம் ஆயிரம் ரூபாய் இருக்கு கொடுத்துருவாங்க. ஆனா ஐந்து முறையா கொடுப்பாங்க. அப்படி நம்மளுடைய அந்த தொகை வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்நோக்கி அடுத்த நிலைய செயல்படுத்தக்கூடாது. இத பெண்டிங்ல வச்சுட்டு அடுத்த நிலைக்கு அடுத்த வேற எதுவும் சோர்ஸ்ல நமக்கு பணம் கிடைக்குமா அப்படின்னு முயற்சி பண்ணி அந்த விதத்துல இதுதான் இறுதி அப்படின்ற கூடாது, அடுத்ததை நோக்கி நீங்க செல்லணும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சுக்கிற இந்த தூரத்துல பொருளாதார தடை, காரிய தடை, வீண் மன உளைச்சல், மன உளைச்சல் இந்த தருணத்துல எதிரிகள்னால வீண் மன உளைச்சல். நீங்க எல்லாரும் உயர்ந்த ஸ்தானத்துல நற்பெயரோட இத்தனை நாள்ல இருந்திருப்பீங்க. அந்த நல் பெயருக்கு களங்கம் விளைவிக்கக்கூடிய தருணத்தை உங்களுடைய நண்பர்களால, வேற யாருன்னு யாருனாலும் இல்லை, உங்களுடைய நண்பர்களால மட்டும்தான், உங்களுடைய சுற்றத்தார்களையும் உறவினர்களையும் நண்பர்களாலையும் நம் கெடுபெயர்ல நண்பர்களால நிறைய விதமான கெட்ட பெயரை நீங்க சந்திக்க இருக்கீங்க. இதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா நண்பர்களோட அதிகமா பழகக்கூடிய தன்மையை, நண்பர்களுக்காக ரொம்ப அதிக நேரம் ஒதுக்கக்கூடிய தன்மையை விடுத்து உங்களுடைய குடும்ப முன்னேற்றத்துக்காக, உங்களுடைய தொழில் முன்னேற்றத்துக்காக, உங்களுடைய அடுத்த நிலை வளர்ச்சிக்காக அதிக நேரத்தை செலவிடணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கிறார். இந்த இந்த காலங்கள்ல தேவையில்லாத பழக்கங்கள், நண்பர்கள் மூலியமாவோ இல்லை உங்களுடைய சுற்றத்தாரர்கள் மூலியமாவோ, உறவினர்கள் உங்களுக்கு எடுக்க மாட்டாங்க, சுற்றத்தாரர்கள் மூலியமாவோ தேவையில்லாத பழக்கங்கள் மூலியமா உங்களுக்கு செலவு நிறைய ஆகணும் அப்படிங்கிறது நியதி. அதெல்லாத்தையும் நீங்க குறைச்சுண்டு பத்திரமா நண்பர்கள் தேவையில்லாத ஒரு விஷயத்த சொல்றாங்க, நமக்கு எல்லாருமே யோசிக்கக்கூடிய தன்மை இருக்கும். அப்படி உங்களுடைய யோசனையினால நீங்க பாதுகாத்துக்கணும். ஏன்னா இறை வழிபாடு பண்ணா மட்டும்தான் அதுல இருந்து தப்பிக்கலாம். நம்ம எல்லாருக்குள்ளேயும் நாம தூங்கி ஏந்திருக்கிறது நியதி கிடையாது, நிச்சயம் கிடையாது இல்லையா? நமக்குள்ள நம்மளை யாரு செயல்படுத்துறா? இப்ப ஒரு எறும்பு கடிக்கிறது அப்படின்னு சொன்னா நமக்கு இந்த வலிய நம்மளுடைய மூளைக்கு கொண்டு போறது யாருன்னு சொன்னா நம்மளோட அனிச்சை செயல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இந்த அனிச்சை செயலா, கண்ணுக்கு தெரியாத அந்த அனிச்சை செயலா இருந்து நம்மளை செயல்படுத்துறது யாரு அப்படின்னு சொன்னா இறைவன் தான். நமக்குள்ள இருந்து நம்மளை செயல்படுத்துறதே இறைவன் தான் இல்லையா? அப்பேற்பட்ட இறை வழிபாடு செய்யும் போது நம்மளுடைய சிந்தனைகளை நல்ல விதமா யோசிக்கக்கூடிய ஆஹ் பாக்கியத்தை இறைவன் கொடுப்பாராக. நீங்க இறை வழிபாட்டை, உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டை, இறை வழிபாட்டை, உங்களுடைய மூதாதையர்களோட வழிபாட்டை இந்த காலத்துல வரக்கூடிய இரண்டரை வருடங்களை நீங்க ரொம்ப தீவிரமா பற்றுதலா செபிச்சிங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு வரக்கூடிய கெடுபலன்கள்ல இருந்து நிச்சயமா நீங்க உறுதியா தப்பிச்சு நல்லதொரு வாழ்க்கையை வாழலாம் அப்படிங்கிறத இந்த தொடர்புல தெரிவிச்சு அடுத்த நிலைக்கு.